வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஃபீவர் பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு எடுக்க வேண்டிய பேராசிட்டமால் டோசேஜ் பற்றி, எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு. பேராசிட்டமால் ஐநூறு மில்லிகிராம் மாத்திரை நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பிராண்ட் நேம்ஸ் இருக்குது, எல்லாமே ஒன்று தான். அதாவது எனக்கு தெரிஞ்சு பேராசெப், குரோசின், பேராசிட்டமால் இதே பேரில் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து paracetamol five hundred milligram tablets. இப்போ உங்களுக்கு ஜுரம் இருந்ததுன்னா, அதுவும் அது வைரல் ஃபீவராக இருந்ததுன்னா, அது வந்து தானாக ஒரு டூ டேஸ் ஹை ஃபீவர், அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் தான் ஃபுல்லாக சரியாகும். அஞ்சு டு ஏழு நாள் ஆகும். அந்த ஹை ஃபீவர் இருக்கும்போது பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம், அதாவது வைரல் ஃபீவராக இருந்தால், ஏன்னா நிறைய வந்து பாக்டீரியல் ஃபீவராக இருந்ததுன்னா, பாக்டீரியானால் வர்ற ஜுரமாக இருந்ததுன்னா, அப்போ ஆன்டிபாக்டீரியல்ஸ், அதாவது ஆன்டிபயோட்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் போட்டிங்கன்னா குறையும். ஆனால் வந்து வைரல் ஃபீவராக இருந்தால் அதுக்கெல்லாம் எதுவுமே கேட்காது. ஸோ அப்போ வந்து வெறும் பேராசிட்டமால் போட்டுட்டு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த பேராசிட்டமால் வந்து எவ்வளோ போடணுன்றது நிறைய பேர் தப்பாக போடுறாங்க, அதனால தான் இது சொல்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லிகிராம் பர் கேஜி. குழந்தைங்களுக்குன்னா அளந்து அளந்து கொடுக்குறாங்க, இவ்வளோ கு மில்லிகிராம் கொடுங்க, இவ்வளோ மில்லிகிராம் கொடுங்கன்னு வெயிட் பார்த்து பார்த்து. ஆனால் அடல்ட்ஸுக்கு, பெரியவங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மாத்திரைன்னு கொடுக்குறாங்க. நீங்கள் பதினஞ்சு மில்லிகிராம் பர் கேஜின்னு கால்குலேட் பண்ணால் எழுபது கிலோ அடல்ட்டுக்கு ஒன் கிராம் வேணும். அதாவது தௌசண்ட் ஒன் தௌசண்ட் மில்லிகிராம் வேணும், அதாவது ஆயிரம் மில்லிகிராம் வேணும். ஸோ இந்த டேப்லெட்டில் ரெண்டு போடணும் அட் அ டைம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஒன்று போட்டுட்டு ஜுரம் குறையல அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு போட்டிங்கன்னா நல்லாவே குறையும். பேராசிட்டமால் ஒன் கிராம் டேப்லெட் கிடைக்குது, அதுவும் போடாதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து சஸ்டெயின் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். அட் அ டைம் உங்களுக்கு ஒன் கிராம் கிடைச்சாதான் உங்களுக்கு ஜுரம் குறையும். அதனால் நீங்கள் வந்து paracetamol one gram at a time போடணும். மேக்ஸிமம் எவ்வளோ போடலான்னா, இது வந்து டாக்டரை கேட்டுகிட்டே போடுங்க. ஏன்னா லிவர் ஃபெயிலியர் அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு போடக்கூடாது. பர் டே மேக்ஸிமம் ஆக்சுவலாக எட்டு போடலாம். ஆனால் யாருமே எட்டு போட மாட்டாங்க, ஒரு ஆறு அந்த மாதிரி சில பேர் போடுவாங்க. ஸோ எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ், ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து எப்படி கரெக்டாக எடுக்கணும்னு தான் சொல்கிறேன். எடுக்கணுமா இல்லையான்னு உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கணும். பட் பேராசிட்டமால் வந்து ஒன் கிராம் தான் அடல்ட் டோஸ். பர் டோஸ் ஒரு தடவை போடும்போது ரெண்டு மாத்திரை போடணும். வணக்கம்.